Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அவங்க எல்லாம் தெரியலன்னு சொல்றாங்கல்ல, அதனால நீ தான் சொல்லணும். சொல்லு.
நீ சொல்லலன்னு என் தலையை வெடிச்சிரும். தயவு செஞ்சு சொல்லு.
சொல்றேன். கனி என் தங்கச்சி. நாங்க 4 பேரு. என் தம்பி 2 பேரு, என் தங்கச்சி, நான், அப்புறம் எங்க அப்பா அம்மா. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு நான் இங்க வந்துட்டேன். என் தம்பி 2 பேரையும் கூட்டிட்டு நான் இங்க வந்துட்டேன். என் தங்கச்சி மட்டும்தான் எங்க அம்மா அப்பா கூட இருந்தா. எங்க ஊர் பக்கத்துல ஒரு காட்டன் மில் இருக்கு. அங்கதான் போய் என் தங்கச்சி வேலை பார்த்தா.
எந்த காட்டன் மில்?
உன் தம்பி வேலை பார்த்தானே அதே காட்டன் மில்ல தான்.
புதூர்ல இருக்கே அதுவா?
ஆமா.
அப்ப என் தம்பி
அங்க வேலை பார்க்குற இடத்துல உன் தம்பி என் தங்கச்சியும் காதலிச்சிருக்காவ.
கனி, ஏ கனி, இந்த புள்ள நில்லு.
நான் நிக்க மாட்டேன்.
இந்த புள்ள நில்லு. நான் சொல்ல சொல்ல கேட்காம போறேனே.
நான் என்ன பேசுறதுக்கு இருக்கு?
என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஒண்ணும் இல்லையா?
நீங்கெல்லாம் பெரிய ஆளுக்க, நான் எப்படி பேச முடியும்?
ஏன் பேசுறதுல என்ன ஆயி போச்சு?
எதுக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு? நான் போறேன்.
ஏப்ல என்ன நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்க.
எனக்கு வேலை முடிச்சிட்டு அதனால நான் கிளம்புறேன். நேராயிட்டு வீட்டுல தேடுவாவ.
என்ன பிள்ளை என் மனசை கஷ்டப்படுத்துற? உனக்கு கூட கொஞ்ச நேரம் பார்க்கணும்னு தானே ஓவர் டைம் தந்திருக்கேன்.
அத வேலை முடிச்சிட்டே பிறகு நான் நிக்கணும். ஓவர் டைம் தந்தீங்க, வேலையும் பார்த்தாச்சு, பிறவு என்ன?
எப்பல என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போ, நானும் வேலையை முடிச்சிருவேன், ரெண்டு பேரும் ஒன்னா போவோம். உன்னை நான் உங்க வீட்டுல விட்டுருந்தேன்.
அதெல்லாம் சரிப்படாது. தெரியாத ஆளுக்கு கூட போனா எங்க அம்மா என்னை அடிச்சு கொண்டு போடுவா.
எப்படி என் கூட வந்தாலும் அப்படி சொல்லுவாவே? அத்தை அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, தப்பாலாம் எடுத்துக்கிட மாட்டாவ. வா கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு ஒன்னா போவோம். சொன்ன கேளுப்ல.
நீங்க என்ன எங்க அம்மையை அத்தைன்னு சொல்லியே?
அது கூட நீ திரும்பி நின்னுதான் கேப்பியா? திரும்புல, உன் முகத்தை பக்கட்டும்.
நான் போறேன்.
சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டாலே. சரி நாளைக்கு பார்த்து விடுதேன். எவ்வளவு கனி, இனி பிடிச்சிருக்காப்ல உனக்கு?
சொல்லுங்க. பிடிக்காம தான் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்களாக்கும்.
பிடிச்சிருக்குன்னா முகத்தை பார்த்து சொல்லலாமே. இப்ப கூட தலையை குனிஞ்சிட்டே தான் சொல்றேன்.
எனக்கு நிமிந்து பார்த்து பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு.
அப்படி போட அருவாளே. என் கண்ணை பார்த்து பேச முடியலங்க, வேற எப்படி கல்யாணம் முடிச்சா பேசுவே?
அது அப்பவும் பேசுவேன்.
இப்ப பேசினா என்ன?
நான் கிளம்ப நேரமாயிட்டு அம்மா தேடுவா வீட்டுல.
எப்படி இன்னைக்கு லீவு மறந்துட்டே என்ன?
நான் எங்க அம்மா கிட்ட வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், ஏமாத்திட்டுலாம் வந்தேன். அவ என்னை தேடுவாளே.
தினம் தினம் ஓவர் டைம் சொல்லி தானே சமாளிக்க, அப்படியே சொல்லி சமாளி. இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா கேட்டுருவாங்களாமோ? அதெல்லாம் அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
இப்படி அத்தை அத்தைன்னு சொல்லி என்னை கவுத்துட்டியே.
உன்னை எவ்வளவு நான் அத்தைன்னு சொன்னேன்? உங்க அம்மா தான்ல எனக்கு அத்தை.
அததான் நான் சொல்லுதேன், எங்க அம்மையை அத்தை அத்தைன்னு சொல்லி சொல்லியே என்னை கவுத்துட்டியே.
எப்பல அதானே உண்மை. நீ எனக்கு பொண்டாட்டினா உங்க அம்மா எனக்கு அத்தை தானே, அந்த உரிமையில தான் சொன்னேன். இதுக்கு அர்த்தம் என்ன?
சும்மா கிடங்க, வெக்கமா இருக்கு.
இந்த வெக்கப்படுற முகத்தை தான் சரியாவே பார்க்க முடியல. எப்ப பார்த்தாலும் குனிஞ்சே இருக்க. கொஞ்சம் பக்கத்துல வரலாம், நான் வரட்டா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அங்கேயே இருங்க. பெருமை எந்திரிச்சு போயிரும் பாத்துக்கோங்க.
இந்த பாரு இப்படிதான் சொல்லியாங்க. நான் உன் புருஷன் இல்லையாங்க?
புருஷன்தான்.
பேபி என்ன என்ன நம்ப மாட்டேங்கிய? பக்கத்துல உட்கார்றதுல என்ன ஆகி போச்சு?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, நான் கிளம்புறேன்.
இல்ல இருப்புல.
நான் போறேன்.
இப்படி நீ எந்திரிச்சுன்னு வச்சுக்க, உன்னை இழுத்து என் மேலே போட்டுரும் பாத்துக்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு.
ஐயோ, நான் இப்ப என்ன செய்ய போறேன்? அம்மாக்கு தெரிஞ்சு என்னைய கொன்னே போட்டுருவாளே. இதுக்கு ஒரு வழி பண்ணணும். அவிய கிட்ட போய் சொல்லுவோம். அவிய தான் முடிவெடுத்து சொல்லணும். இப்போ போய் சொல்லுவோம்.
என்ன கனி வீட்டுக்கு போகாம நின்னுட்டு இருக்க?
உங்களுக்காக தான் நின்னுட்டு இருக்கேன்.
எனக்காகவா?
ஆமா,
சரி, எதனால சீக்கிரமா சொல்லு. அம்மா நீ கூப்பிட்டுருக்கா, வீட்டுக்கு நேரத்தோட போகணும். சீக்கிரம் சொல்லு.
நான் இன்னைக்கு வாந்தி பண்ணிட்டேன்.
ஏன் என்ன சாப்பிட்ட? ஒத்துக்கலையா உடம்புக்கு?
என்ன இப்படி பேசிய? நான் உண்டா இருக்கேன்னு நினைக்கேன்.
இது ஏன் கனி என்கிட்ட வந்து சொல்ற?
உங்ககிட்ட தானே சொல்லணும்.
என்கிட்டயா?
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
புரியுது புரியுது, நீ குழந்தை இருக்கேன்னு சொல்ற, அப்படித்தானே?
எல்லாம் புரிஞ்சு எதுக்கு நீங்க இப்படி பேசிய? இது வெளியே தெரிஞ்ச நமக்கு கேவலம். அதனால உங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல வந்து என்னைய பொண்ணு கேளுங்க.
நான் ஏன் கனி எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்கணும்?
என்ன வேற மாதிரி பேசியே?
எனக்கு பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிட்டாங்க. பெரிய இடம்.
கல்யாணத்தை நிறுத்துங்க. அப்போ
எப்படி கனி? எங்க அம்மா அப்பா கட்டாயப்படுத்தினாங்க. எனக்கு வேற வழி இல்லாம நானும் ஒத்துக்கிட்டேன். அது வேற ரொம்ப பெரிய இடம், என்னால மறுக்க முடியல. என்னை மன்னிச்சிரு. நீ என்ன பண்ற? ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைய கழிச்சிரு. செலவுக்கு காசு தந்துடுறேன். யாருக்கிட்டையும் சொல்லிக்காம கழிச்சிட்டு வந்துரு. அப்படின்னா உன்னை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்க. சீக்கிரம் போய் கழிச்சிரு, சரியா? வெளியே தெரிஞ்சிடாம. வெளியே தெரிஞ்ச கேவலம் நீ தானே சொன்னேன், அதனால உனக்கு கேவலம் தானே? அதான் சொல்றேன், நல்ல பிள்ளைய போய் கழிச்சிட்டு வந்துரு. சரியா கனி? உடம்பு பாத்துக்க. இனிமே அங்க எங்கன்னு பாக்குற வேலைலாம் வச்சுக்கிட்ட வேண்டாம். இனி என்ன தேடி வராத.
நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் உங்களை நம்புனேனே. நான் ஆரம்பத்துல சொன்னேன் தானே. நீங்க தானே நான் வேணாம் வேணாம்னு சொல்லி நீங்க என்கிட்ட வந்து பேசுனீங்க. நான் சொல்ல தானே செஞ்சேன். நீங்க பெரிய இடம் எனக்கு வேண்டாம்னு நான் சொன்னேன் தானே. ஏன் இப்படி செஞ்சிய? நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னை கைவிட்டுறாதீங்க. நம்ம பிள்ளை பூமிக்கு வரணுங்க. கழிக்க சொல்லாதீங்க.
கனி அழாத, யாராவது பார்த்தா நம்மள தப்பா நினைப்பாவ.
அப்ப நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க தானே சொன்னீங்க நான் உங்க பொண்டாட்டின்னு. நீங்க என் புருஷன் நினைச்சுதானே உங்க பேச்சுக்களை நான் சரின்னு சொன்னேன். நீங்க என்னன்னா இப்ப இப்படி பேசுறீங்க?
கனி நானும் அப்படித்தான் நினைச்சேன். வீட்டுல என்ன கட்டாயப்படுத்துதாவ, நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? அவங்க பேச்ச என்னால தட்ட முடியுமா?
இப்ப நான் என்ன செய்யணும்?
அதான் சொன்னேன் கழிச்சிருன்னு. பிள்ளைய கழிச்சிரு.
இது உங்க புள்ள.
அதான் வேண்டாங்க, பூமிக்கு வர வேண்டாம்.
அப்ப நான் எப்படி போனாலும் பரவாயில்லையா?
குழந்தை கழிச்சிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்க. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ அதை பார்க்கணும் தானே? அப்படி பாத்துக்க.
என் பிள்ளைய கொன்னுட்டு நான் இன்னொருத்த கூட சந்தோஷமா வாழணுமா?
ஆமா கனி, அதான் சொல்ல வரேன். சந்தோஷமா இரு, நானே சொல்றேன். போ கனி, சீக்கிரமா போ. உங்க அம்மா உன்னை தேடுவாவ. நாளைக்கு காலையில சீக்கிரமா போய் பிள்ளைய கழிச்சிரு. அந்த பிள்ளைல அந்த பூமிக்கு வர வேண்டாம். போறேன்.
கனி, எதுக்கு வாந்தி பண்ணுன?
சொல்லுமா. சாப்பிட்ட சோறு நெஞ்சு கடிச்சிட்டே இருந்துச்சு, அதான் வாந்தி பண்ணுனேன்.
எனக்கு சரியா தெரியலையே. நீ சொல்ற காரணம் எனக்கு சரியா தெரியலையே.
இல்லம்மா, இதாம்மா உண்மை.
உடம்புக்கு சரியில்லையா?
சாப்பிட்ட சோறு தான் நெஞ்சு கடிச்சிட்டே இருக்கு, இன்னும் சரியா வரல. நான் படுக்க போறேன்.
நில்லு.
என்னம்மா?
என்ன மூஞ்சி வாடி போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இதெல்லாம் ஒண்ணு இல்ல. நான் என்ன கேட்கேன்னு உனக்கு தெரியுமா?
நீ என்ன கேட்கன்னு எனக்கு தெரியலையே.
2-3 நாளா வேலைக்கு போல, வீட்டுல சுணங்கி கிடக்க. என்னன்னு கேட்டா ஒண்ணு இல்லைங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு வேற சொல்லுதே. நான் என்ன கேட்கேன்னு தெரியாம சொல்லுதே. உண்மையை சொல்லு. நான் என்ன கேட்கேன்னு உனக்கு தெரியும் தானே?
தெரியுமா, நீ என்ன கேட்கன்னு எனக்கு தெரியும்.
நீ ஏன் அழுது? கனி, என்னாச்சு?
என்னை மன்னிச்சிருமா, நான் தப்பு பண்ணிட்டேன்.
எவாது
அவன் பேரு கிருஷ்ணன், காட்டன் மில்ல மேனேஜரா இருக்காமா. நான் அவனை நம்புனேன், ஆனா அவன் என்னைய ஏமாத்திட்டான்.
எப்படி ஏமாத்திட்டான்னு சொல்ற? உன் சம்மதம் எல்லாமே இழுத்துட்டு போனா,
நான் தான் அவனை முழுசா நம்புனேனம்மா. கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான்.
அதனால அவனை நம்பிட்டேன்.
ஆமாமா.
அவன் யாரு? எங்க உள்ளவன்?
அவன் ஊரு பொட்டில் புதுருமா.
அவன் எப்படி
அவன் நல்லவன் தாமா.
பெருவியா நம்புனே, ஆனா ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லுதே.
நான் இத பத்தி அவன்கிட்ட போய் சொன்னமா. அவன் தான் எனக்கு வேற பொண்ணோட கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க, அதனால இந்த பிள்ளைய கழிச்சிருன்னு சொன்னாமா.
கல்யாணமா? பிள்ளைய கழிச்சிருன்னு வேற சொன்னானா?
ஆமாமா, நான் எவ்வளவோ கெஞ்சினம்மா, ஆனா அவன் கேட்கவே இல்ல. என் அப்பா அம்மா என்னைய கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண வைக்கிறாங்க, அதனால நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டான். அந்த பொண்ணு பெரிய இடமா, இவனும் பெரிய இடம் தாமா.
அப்புறம் இவன் உனக்கு அறிவில்ல? அவங்களுக்கு நமக்கு ஒத்து வராதுன்னு உனக்கு தெரியாது?
நான் இதெல்லாம் சொன்னேம்மா, அவன் தான் அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டான்.
சரி வா, நம்ம போய் கேட்போம். உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உங்க அப்பா வேற குதிப்பாரு. சரி வா போய் கேட்போம்.
அவன் தான் கல்யாணம்னு சொல்லிட்டானே, அதனால எதுவும் கேட்க வேண்டாமா.
அப்ப நீ என்ன செய்ய போற?
நான் எப்படியோ போறேன்.
இதெல்லாம் கேவலம் கனி, வெளியே தெரிஞ்ச அவமானம். அவன் எப்படி கல்யாணம் பண்ண மாட்டான்னு சொல்லுவான்? வா நியாயத்தை கேட்போம்.
அவன் பெரிய இடமா.
எந்த இடமோ இருந்துட்டு போகுது, நம்ம போய் கேட்போம். வா. வாசல்ல உட்காந்துருக்கிறது யாரு?
அவனோட அம்மாமா.
யார் நீங்க? யார் வேணும் உங்களுக்கு? கிருஷ்ணங்கிறது யாரு? என் மகன் தான். அவனை தான் பார்க்கணும். ஏன் மரியாதை இல்லாம பேசியே? எதுக்கு? உங்க பிள்ளை செஞ்ச காரியத்தை உங்க பிள்ளைய கூப்பிடுங்க, அவனே சொல்லுவான். கிருஷ்ணே, கிருஷ்ணே,
என்னம்மா? ஐயோ, இவன் வந்திருக்காளோ?
யாருமா இவங்கெல்லாம்?
உன் தம்பியை தேடி தான் வந்திருக்காவே. கிருஷ்ணே, யாரே நீ தான் சொல்லணும். யார் இவங்க?
எனக்கு என்னமா தெரியும்? இவங்க யாரும் என்கிட்ட போய் கேக்கியே?
உன்னை தான் தேடி வந்திருக்காவே.
எனக்கு இவங்க யாருமே தெரியாதுமா.
என் மகன் தெரியாதுன்னு சொல்றான். அவன் இப்ப இப்படித்தானே பேசுவான்? எல்லா காரியத்தை முடிச்சிட்டாங்களா? அப்ப இப்படித்தானே பேசுவான்? என்ன காரியத்தை முடிச்சிட்டான்னு சொல்றியே? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு அவ வயித்துல ஒரு பிள்ளைய கொடுத்திருக்கான். இப்ப கேட்டா யாருன்னு தெரியாதுன்னு சொல்றான்.
கிருஷ்ணே, இந்த பிள்ளை உனக்கு யாரும் தெரியாது?
தெரியாதுமா. நான் ஏமா போய் சொல்ல போறேன்?
உண்மையை சொல்லல.
என்னமோ மாறி மாறி கேட்க, என்னமோ நான் தப்பு பண்ண மாதிரி. நான் எதுவும் செய்யலமா. எனக்கு அந்த பிள்ளை யாருன்னே தெரியாது.
என்ன போய் சொல்லாதே. அப்படி பொம்பளை பிள்ளை வந்து போய் சொல்லாது. அதுவும் வயித்துல பிள்ளை இருக்குல்ல, எந்த பிள்ளையும் வந்து போய் சொல்லாது.
இவன் செஞ்சிருப்பான், அதனாலதான் வந்து நிக்காவே. பாவம்ல, பொட்ட பிள்ளை வாழ்க்கை எதுவும் பண்ணிடாத, உண்மையை சொல்லிரு.
எனக்கு நீயும் தெரியாம பேசுற. நான் அப்படி பண்ணுவேனா? உன் தம்பிக்கானா? எனக்கு கல்யாணம் தெரிஞ்சுக்கிட்டு பணம் பறிக்கிறதுக்காக வந்து நிக்காளுவ. ஏழை இல்லக்கா, அதான் நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பணம் பறிக்கிறதுக்காக வந்து நிக்காளுவ. பழிக்கு மட்டும் பாப்போமான்னு வந்திருக்காளுவ.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல.
எனக்கு நீ இப்படி பேசுற? உன் தம்பியை நீ நம்ப மாட்டே, அடுத்தவ சொல்றதை நீ நம்புதானே?
என்னம்மா என் மாமன் எப்படி சொல்றான்? தெரியாதுன்னு சொன்னா நீங்க என்னன்னா வயித்துல பிள்ளை இருக்கு எனக்கு பதில் சொல்லிட்டு வந்து நிக்கி. அவன் சொன்ன மாதிரி பணம் மேல ஆசைப்பட்டு தான் வந்தீங்களா? இங்க பாருங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் என்ன கிடையாது. நாங்க ஏழையா இருந்தாலும் தன்மானத்தோட வாழணும்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு பணம் வேண்டாம். என் பிள்ளைக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
என்ன பதில் வேணும்?
என் பிள்ளை வயத்துல உன் தம்பியோட பிள்ளை வளருது, அதனால உன் தம்பியை கல்யாணம் முடிக்க சொல்லு.
என் தம்பி யாருன்னே தெரியாதுங்க, அவளை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்றியே.
என் பிள்ளை வயித்துல பிள்ளை இருக்கே.
உன் பிள்ளை வயித்துல பிள்ளை இருந்தா அதுக்கு நான் தான் பொறுப்பா? எத்தனை பேர் இருக்கான்.
என்னங்க நீங்களே எப்படி பேசுறீங்க? இப்படி எல்லாம் என்கிட்ட பேசுனீங்க, நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டியல.
இங்க பாரு, நீ எங்க போய் தப்பு பண்ணிட்டு வந்தியோ என்கிட்ட வந்து கேட்க? உன்னை இந்த நிலைமைக்கு யார் அளக்குனாங்களோ அவங்க கிட்ட போய் கேளு.
அதானங்க உங்ககிட்ட வந்து நிக்கிறேன், எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
யாருமா இவ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, கழுத்து பிடிச்சு வெளி தள்ளுமா. நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல வந்து அழுதுகிட்டு இருக்கா, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா.
என் தம்பி தான் அவளை சொல்லிட்டாம்ல, கிளம்புங்க. என் நிலைமை என்னன்னு நீங்களாவது புரிஞ்சு பேசுங்க மைனி. உங்க தம்பி தான் என்னைய ஏமாத்திட்டாவ, என்னதெல்லாமோ பேசி என்னைய ஏமாத்திட்டாவ. என் தம்பி இவ்வளவுக்குள்ள திட்டவட்டமா சொல்லுதானே, அப்போ அது உண்மைதானே? நீ எங்க போய் குழந்தை வாங்கிட்டு வந்தியோ அதுக்கு என் தம்பி தான் பொறுப்போ? மைனி நீங்களே இப்படி பேசாதீங்க மைனி. யாருக்கு யார் மைனி? பிச்சைக்காரி நீ என்ன மைனின்னு கூப்பிடுதானே?
யார பிச்சைக்காரின்னு சொல்ற?
உங்களை தான் சொல்றேன், பணம் பறிக்க வந்து நிக்கியல, எங்க பிள்ளை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு என் தம்பி தான் பொறுப்புன்னு இங்க வந்து நிக்கியல பணத்துக்காக. நான் பணத்துக்காக வரல மைனி, என் பிள்ளை தோப்பு இல்லாத பிள்ளையா ஆயிடக்கூடாது மைனி, புரிஞ்சுக்கங்க மைனி. நான் பொய் சொல்லல, நான் ஏழைங்கிறதுனால நீங்க அப்படி நினைக்கிய. உங்க தம்பியை நான் ஏழைன்னு தானே என்னைய ஏமாத்திட்டாவ. நான் உங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு வரல மைனி, என் பிள்ளைய நினைச்சு பாருங்க, என் பிள்ளைய அனாதை ஆக்கிறாதிய. என்னங்க எனக்கும் என் பிள்ளைக்கு ஒரு வழியை சொல்லுங்க.
ஏய், யாரு நீ? ஏன் விட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு என்னங்க நொன்னங்கன்னு வந்து நிக்கிற? அதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
அப்ப நீ காதலிச்சியல?
எனக்கு நீ யாருன்னே தெரியலன்னு சொல்றேன், காதலிச்சன் வேற சொல்ற.
இந்த கனியா உங்களுக்கு தெரியாதுன்னு?
தெரியாது அக்கா.
நான் பாத்துக்கிட்டோம்ல, வெளியே போங்க. எங்க வந்து பணம் பறிக்க வந்து நிக்கிய? நாங்க பணம் பறிக்கிறதுக்காக வரல மைனி, புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு பொண்ணா இருந்துகிட்டு என் நிலைமைய புரிஞ்சுக்காம பேசியல. அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுறதுக்குள்ள நீங்களே போயிருங்க. நல்ல காரியம் நடக்க போற வீட்டுல இப்படி வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காதியே. எவன் உன்னை ஆசையை காட்டி மோசம் பண்ணானோ அவன் வீட்டுல போய் நின்னு நியாயத்தை கேளு. அதான் மைனி நான் இங்க வந்திருக்கேன். மாறி மாறி அதே சொல்லிட்டு இருந்தேன், அடிச்சிருவோம் பாத்துக்க.
அடிப்பேன். உன் தம்பி தப்பு பண்ணிருக்கான், என் மவள அடிப்பியா நீ?
அவங்க மவளை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுதான் அதே பேசிட்டு இருக்கியே. எவன் கூட போயிட்டு வந்தாலும் அவன்கிட்ட போய் கேட்காம இங்க வந்து நிக்கியே. ஒருத்தன் தானே, இன்னும் எத்தனை பேர் இருக்கானோ? உன் மாவட்ட நல்லா விசாரிச்சுட்டு அவனு வீட்டு வாசல்ல போய் நில்லுங்க.
என்ன பேச நீ?
உண்மையை தானே சொல்லுதேன். என் தம்பி போய் சொல்ல மாட்டான். போய் சொல்ல மாட்டாவளா? என் தம்பி போய் சொல்ல மாட்டான். அப்ப நான் போய் சொல்றேன். பணத்துக்காக நான் போய் சொல்றேனே. ஒருத்தன் இல்ல, எத்தனையோ பேர் என்ன. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்களும் நிக்கியே. உங்களுக்கு என்னைய பத்தி தெரியாதுனே.
தெரியாதுன்னு சொல்லிட்டோம்ல.
சரி
என்ன பாக்குற? ஓ
சரி வாமா போவோம்.
இன்னும் நியாயம் கிடைக்கலையே.
கிடைக்குதுமா, நம்ம போயிருவோம்.
நீ நல்லாவே இருக்க மாட்டே, நாசமா போயிருவ.
ஏ வெளியே போ. போயிருவோமா. போயிட்டாளுவே. வலிக்கு மட்டும் பாப்போமான்னு வந்திருக்காளோ பாரு. இப்படிப்பட்ட பொம்பளை அந்த ஊர் உலகத்துல இருக்காளோ பாரு.
அதானக்கா, இதெல்லாம் ஒரு பொழப்புன்ட்டு அலைதானோ பாரு அம்மையும் அவளும்.
நல்ல வேலையில நீ கண்டுபிடிச்ச.
நான் எத்தனை கதையில படிச்சிருக்கேன், எனக்கு தெரியாதா இவ்வளவு பத்தி? பணம் பறிக்க கூட்டம், வயிற்றுல பிள்ளை இருக்குன்னு சொன்னாதானே நீங்களும் நம்புவியே. அப்படி நினைச்சிட்டு வந்து நின்று இருக்காளுவே. அவன் மட்டும் வந்து நின்னா நம்ம கொடுக்க மாட்டேன் பத்தியா? அதான் அவன் அம்மையோட வந்திருக்கா. கேடி கிட்ட விழுவேன். என் கூட போய் பிள்ளை வாங்கினாலும் தெரியல, என்கிட்ட வந்து கேக்கா.
சரி உள்ள போ.
உனக்கு என்னாச்சு?
உள்ள போல, நீ உள்ள போ. தப்பு பண்ணிருக்கான், அதான் அவன் தப்பு மறைக்க அந்த பிள்ளைய கேவலமா பேசி அனுப்பிட்டான். அவனே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? கனி அழாதம்மா, பாத்துக்கலாம். அம்மா கடைக்கு போயிட்டு வரேன்.
சரிம்மா. என்ன யாருன்னு உனக்கு தெரியாதுன்னு? என் பிள்ளைக்கு தகப்ப யாரோன்னு? நீ எப்படிலாம் என்கிட்ட ஆசை வார்த்தை பேசி என்னைய மயக்கின, நம்பிட்டேனே. எப்படி தப்பு பண்ணிட்டேனே? நான் உன்கிட்ட வந்து கெஞ்சினேனே, அப்ப கூட உன் மனசுல ஒரு உறுத்தல் இல்ல. நான் எங்க அப்பா அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு வந்து பேசினேனே, அதுக்குள்ள தண்டனை தான் எனக்கு இது. எனக்கு இது தேவைதான். கடவுள் எனக்கு சரியான தண்டனையை தான் கொடுத்திருக்காரு. இனிமே நான் இருக்க கூடாது. நீ சொன்ன வார்த்தை கேட்டு நான் அங்கனே செத்துட்டேன். இருந்தாலும் நான் அங்கனே நின்னு செத்தது உனக்கு தெரியல. அதனால இனிமே உனக்கு தெரியும். எந்த வாய் என்னைய நல்ல வாயிலன்னு சொல்லிச்சோ அந்த வாயாலே நான் நல்ல வான்னு சொல்ல வைக்கிறேன். என்ன நீ நினைப்ப, காலம் பூரா நீ நினைப்ப. அப்படியேப்பட்ட தண்டனை நான் உனக்கு கொடுக்குறேன். என்னம்மா எங்கம்மா போயிட்டு வர?
கடைக்கு போயிட்டு வந்தேன்.
முகம் ஏன் வாடி போயிருக்கு?
ஒண்ணு இல்ல.
தம்பி மார கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு இருக்கிய என்ன?
ஆமா தன்ராஜி, தர்மராஜி இங்க வாங்க.
ஏமா நீ கீழே உட்காந்துருக்க? நாங்க தான் வளர்ந்துட்டோமே.
வளர்ந்துட்டியே, இன்னும் வளரணும்.
நாங்க தான் வளருவோம் மாமா. நான் போலீஸ்காரனாக போறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
கனி எங்க?
வீட்டுலதான் இருக்கா.
ஏன் இன்னைக்கு வேலைக்கு போலையாங்க?
போகல. சரி உள்ள வாங்க.
சரிம்மா போவோம்.
கனி என்னம்மா
பண்ணிட்டு இருக்க நீ? என்னை மன்னிச்சிருங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ கனி,
அக்கா வேண்டாக்கா, எங்களை விட்டு போயிடாதக்கா. அக்கா
நான் வாரேன். என் தங்கச்சி எப்படியாவது காப்பாத்தணும். வேண்டாம், நான் இருக்க கூடாது.
என் பிள்ளைய விட்டுட்டு நான் எங்கேயும் போக கூடாதுன்னு நினைச்சேனே. கடைக்கு போயிட்டு இருக்கேன் தானே நான் போனேன். அதுக்குள்ள என் பிள்ளை இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாளே. நான் என்ன பண்ணுவேன் என் பிள்ளை? இதெல்லாம் சொன்னது எங்க அம்மா தான். எல்லாத்தையும் சொன்னா. என் கண் முன்னாடி என் தங்கச்சி எரிஞ்சதான் என் கண்ணுக்குள்ளே நிக்குது. அந்தால போலீஸுக்கு போனோம். போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்கெல்லாம் பெரிய இடம், அங்கெல்லாம் நாங்க ஒன்றும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் என் தம்பிங்களை ரெண்டு பேரையும் நான் போலீஸுக்கு வெறியோட படிக்க வச்சேன். போலீஸா இருந்தா தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்னு நினைச்சு படிக்க வச்சேன். அவனோடும் படிச்சான், போலீஸும் ஆனான். இப்போ என் தம்பிங்க போலீஸா இருக்காங்க. நான் எதையும் செய்வேன். நான் நினைச்ச மாதிரியே நீங்கெல்லாம் நாசமா போறதை நான் கண்ணால நான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
உனக்கு அவ்வளவு பெரிய எங்க மேல?
ஆமால, என் குடும்பத்தை நாசமாக்கணும், அவன் குடும்பத்தை நான் நாசமாக்கணும்னு நினைக்க மாட்டேனா? அதாமல நாசமாக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு நாங்க என்ன செஞ்சோம்?
நீனும் தானே அதுல பேசுன, இன்னும் செய்யாத மாதிரி பேச. இவ்வளவு நேரம் அதை சொல்லியிருக்கேன், வேற என்னது நீ கேட்ட?
எல்லாத்துக்கும் காரணம் என் தம்பி தானே.
நீ தானே அன்னைக்கு பேசியிருக்க? எப்படி கேள்விலாம் கேட்டிருக்க? ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை பேசாம கூச்சமா இல்ல உனக்கு? அப்படி உங்களுக்கு பண திமிரு என்ன?
நான் இப்படி எல்லாம் பேசினா அவ செத்து போயிருவான்னு எனக்கு தெரியாது. அவ செத்தது எனக்கு தெரியாது.
அவ செத்த அன்னைக்கு உங்க அம்மா வந்தாள, உங்க அம்மா கிட்ட சொல்லல?
சொல்லல.
உன் அம்மா மனசுல இருந்த ஈரம் கூட உங்க மனசுக்குள்ள இல்லாம போச்சு பத்தியா? நீ பொம்பளையா இருந்து உன் மனசுக்குள்ள இல்லையே.
நான் என் தம்பியை ரொம்ப நம்பிட்டேன்.
உன் தம்பியை பார்த்துமா உனக்கு தெரியல? அவனுக்கு பிள்ளை இல்ல, அவன் பொண்டாட்டி நோயோட இருக்காளே, இதுக்கெல்லாம் காரணம் அவளாதான் இருப்பான்னு உனக்கு நினைப்பு தோணல? அவன் செஞ்ச பாவம் தான் உனக்கு தெரியல என்ன?
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு எப்படி ஞாபகத்துல இருக்கும்? பண திமிரு.
என்னை மன்னிச்சிரு.
நீ மன்னிப்பு கேட்டவொடனே என் தங்கச்சி வந்துருவாளா? கொன்னது கொன்னது தானே.
எனக்கு தெரியாது.
வாய மூடு. தெரியாது தெரியாதுப்பா, எல்லாம் பண்ணிட்டு தெரியாத மாதிரி நடிக்காத. அழுது நடிக்கியோ என்கிட்ட?
சரி, அவளை நான் அப்படி பேசினதுக்கு எனக்கு தண்டனை நான் நினைச்சுக்கிறேன். என் தம்பி அதுக்கான தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். என் பிள்ளைல என்ன செஞ்சது? அவங்களும் எதுக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிற?
ஒன்ன பழி வாங்கினா உன் பிள்ளைய தொட்டா தானே முடியும். உன் தம்பிக்கு பிள்ளை இல்ல, அவனை ஒண்ணும் செய்ய முடியாது.
அவன் தான் ஏற்கனவே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கானே.
அதனாலதான் அவனை விட்டுட்டு உனக்கு பிள்ளை இருக்குல்ல, அதனால உன் பிள்ளைய நான் பழி வாங்கணும்னு நினைக்கேன். சாவ விடணும்னு நினைச்சேன் உன் வீட்டுல சாவே விடல.
என்ன கேள்வி பேசுற? எங்க வீட்டுல சாவு வேணும்னு நினைச்சியோ?
ஆமால, அப்படிதான் நினைச்சேன். உங்க அம்மையே இல்ல உன் தம்பியா சாவான்னு நினைச்சேன். ஆனா இல்லாம போயிட்டேன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவளை பிடிச்சு வச்சாலாவது அவன் சாவான்னு நினைச்சேன், அப்பவும் சாவு விடல. இவ செத்தாதான் அவன் சாவான்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே கொண்டு பண்ணல இவளை.
என்ன வார்த்தை பேசுற நீ?
கையேடும் அடிக்க வந்துட்டாரு.
அந்த பிள்ளை என்ன செய்யும் அவன் செஞ்சதுக்கு?
எல்லாம் ஐய குடும்பம் தானே.
ஏ கிழவி, நீ சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு.
என்ன உண்மை?
அவ இல்லாம போனா என் தம்பி செத்துருப்பான்னு சொன்ன பாத்தியா? அது உண்மைதான். அவ உண்மையில இல்லனா அவன் செத்து இருந்திருப்பான். ஆனா அவளை உயிரோட வச்சிருந்த பாத்தியா? அதனாலதான் அவனும் உயிரோட இருந்தான். இங்க வந்து அவனால அவளை காப்பாத்த முடிஞ்சது.
அதாம்ல தப்பு பண்ணிட்டேன். அவளை கொல்லாம வச்சிருந்த பாரு, அதாம்ல தப்பு. அவ வயிற்றுல புள்ள இருக்குன்னு நினைச்சிட்டேன். அதனாலதான் அவளை கொல்ல மனசு இல்லாம வச்சிருந்தேன். பிள்ளை இல்லையா?
என் தம்பி என்ன அப்படியேப்பட்டவன் நினைச்சியா?
ஏல, உன் குடும்பத்துக்கு இதெல்லாம் சகஜம்ல. பிள்ளையை கொடுத்து ஏமாத்த குடும்பம் தானே உங்க குடும்பம்.
இங்க பாரு, நாங்க அப்படி கிடையாது.
வரையாமல இங்க வந்து கடத்துல வந்தா
அது வேற பிரச்சனை.
பிரச்சனைன்னு சொன்னாலே அதானல.
உனக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லு.
அப்ப பிள்ளை இல்லையா? ஐயோ தப்பு பண்ணிட்டேனே. அதனாலதான் அவளுக்கு 3 நேரம் சோறு கொடுத்து அவளை பாதுகாத்து வச்சிருந்தேன். இல்லாட்டா கொன்றுப்பானே.
கிழவி, உன்னை நான் இந்த இடத்துல கழுத்து நெரிச்சு கொன்றுவேன்.
அதை செய்யுங்க தம்பி. இவ உயிரோட இருக்க வேண்டாம். இவ்வளவு வெறி பிடிச்சவ உயிரோட இருக்க கூடாது.
போறோம், உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி?
தெரியாம தானே இருந்துட்டேன். நீ இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டாலே தெரிஞ்சிருந்தா உன்னை நான் முன்னாடியே கொன்றிருப்பேன்.
சும்மா இரும். நம்ம பிள்ளைய குடியேத்தினதே அவ வீட்டு பக்கத்துல, அதுக்குதான். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கதான்.
சொல்லுவானா?
பிறகு முதல்ல தெரியாம இருந்தான். பிறகு சண்டை போட்டு என்னை அடிச்சு வெளியே அனுப்புனானே, அப்பதான் எல்லா விவரத்தையும் அவன்கிட்ட சொன்னேன். அவனுக்கு எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் அவன் புரிஞ்சுக்கிட்டான். எல்லாத்தையும் அங்க நடக்கிறத சொல்லுவான். நான் குடிச்சிட்டு வரான், நல்லா இருக்கு. என்ன கேட்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு.
உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும்? அடுத்தவன் குடி கெட்டு போனா உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும்?
அவ சேர்ந்துட்டாளா? சேர மாட்டா. அவட்ட நான் அப்படிலாம் சொல்லி வச்சிருக்கேன். அவளுக்கு விஷத்தால நான் ஏத்தி விட்டுருக்கேன். உங்க வீட்டை பத்தி, உங்க வீட்டுல உள்ள ஆளுங்க எப்படி எப்படிங்கறதே ஒவ்வொருவரும் எப்படி எப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி தானே விட்டுருக்கேன். அவ சேருவாளா? அவளை சேரதான் நான் விட்டுருவானா?
என்ன செய்வ?
நீ பாருல, அவ சேரவே மாட்டா அவன் கூட. அவளை விஷத்தை அவளுக்கு நான் ஊத்தி விட்டுருக்கோம்ல, அதனால உன் வீட்டோட அவ சேரவே மாட்டா.
உன்னை நான் இந்த இடத்துல கொலை பண்ணிடுவேன். இப்ப நான் நிக்கிற இடத்துல என் தம்பி இருந்தான்னா இப்படி பேசிட்டு இருந்திருக்க மாட்டான், செஞ்சிருந்திருப்பான்.
போல, எனக்கு தெரியும் உன் தம்பியை பத்தி.
தெரியாது உனக்கு அவனை பத்தி தெரியாது. தெரிஞ்சுக்குவ, கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சுக்குவ.
பாப்போம் பாப்போம், அவன் என்ன கிளிக்காம நான் பாக்கேன்.
நீ நார நார கிளிதான் பட போற பாரு.
போங்க வெளியே, அதான் சொல்லிட்டோம்ல எல்லாத்தையும்.
இவ்வளவுதானே இன்னும் இருக்கா?
அது எப்படி முடியும்? சாவு விழலையே. என் தங்கச்சியோட சாபம் உங்க வீட்டுல ஒரு பலி விழணும், கண்டிப்பா பலி விழும்.
சரி வாங்க போவோம்.
பொம்பளையா நீ எல்லாம் இவ்வளவு வெறியோட இருக்க?
என் தங்கச்சி என் கண் முன்னாடி தீக்குள்ள எரிஞ்சது என் கண்ணுக்குள்ளேயே நின்னுகிட்டு இருக்கு. நான் மறக்க முடியல, என்னால மறக்கவே மாட்டேன். சாவு விழணும், அவ வீட்டுல சாவு விழணும். அப்பதான் இந்த தீ அடங்கும். அது வரைக்கும் இந்த பார்வதி இருதயத்துல தீ எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
போறோம், உங்க வேலையை பார்த்துட்டு.
சீ.
என்ன எங்கேயும் நாய்க்குட்டி சத்தம் கேட்கற மாதிரியே இருக்கு. அச்சோ, என் பின்னாடி தான் வந்துட்டு இருந்திருக்கு. என்ன என்ன இங்க வந்திருக்கீங்க? உங்க அம்மா எங்க? உங்க அம்மா வீட்டு எதுக்கு வந்தீங்க? திவ்யா எங்க?
பின்னாடி தான் வந்துட்டு இருந்தா, வருவா.
நீங்களா வந்துட்டீங்க? அக்கா எங்க?
வெளியே இருப்பாளா இருக்கும்.
சரிப்பா, நான் போய் பாக்குறேன். இரு, அம்மையும் கூட வரேன்.
வெளியே தான் நிப்பா ராணி.
வெளியதான் இப்ப அதான் என்ன பண்றான்னு பாக்கேன்.
நான் சொன்னா நீ என்ன கேட்கவா போற? சரி போ.
நேரு நாய்க்குட்டி தூக்கி வச்சிருக்காங்க. ஆமாமா, நான் வரும்போது என் பின்னாடி வந்திருக்கு பாத்துக்கோங்க. நானும் வேற எங்க இருந்து சத்தம் கேக்குதுன்னு நினைச்சேன். என் பின்னாடி இருந்தா வந்திருந்திருக்கு. இதுதான் நின்னு கத்திட்டு இருந்திருக்கு. சரி, கொண்டு போய் வெளியே விடு. அழகா இருக்கு. அழகா இருக்குன்னு அதுக்கு என்ன பண்ண சொல்லுதே? நம்மளே வளர்ப்போமா? இங்க பாரு, அது வழி தவறி வந்திருக்கும். வழி தவறி வந்தா என்னமா? இந்த நாய்க்குட்டியோட அம்மா வந்தா அதுக்கிட்டே ஒப்படைச்சிருவோம். நேரு விளையாட்டு பண்ணாத திவ்யா. நம்ம இந்த நாய்க்குட்டி வச்சுக்கிடுவோமா? நேரு நீயுமா? நாய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்கு. நம்ம வீட்டுக்கு ஒரு புது விருந்தாளி வந்திருக்காங்கன்னு நினைச்சுக்குவோம். எனக்கெல்லாம் அந்த நாய்க்குட்டியை வீட்டுக்குள்ள கொண்டு வரதுல உடன்பாடு இல்ல பாத்துக்க. உங்க அப்பா கிட்ட கேளுங்க, அதே சரின்னு சொன்னாவனா வச்சுக்கோங்க. சூப்பர்மா. அப்பா என்னைக்கு மறுத்து பேசியிருக்காங்க? சரின்னு தான் சொல்லுவாங்க. பாப்போம் பாப்போம், எப்படி சரின்னு சொல்லுதாவன்னு பாப்போம். அப்பா சரின்னு சொன்னாலும் நீங்க சொல்ல விட மாட்டீங்க போலயே. பிறகு இதை யார் பாதுகாப்பா? நம்ம சாப்பிடும் போது முடிகிடி விழுந்துட்டுனா அது அசிங்கம். சாப்பிடுற இடத்துல அதிகமா வரப்போகுது. அதுக்கு ஒரு ஓரமா சாப்பாடு வச்சிருவோம். நம்மளோட அதுவும் இருந்து சாப்பிடட்டும். ஏன்னா ஒரு இடத்துல நின்னு சாப்பிடும் பத்தியா இது? ஏன் அப்படி சொல்றீங்க? ஐயோ பாவமா, பாருங்களேன் இந்த நாய்க்குட்டி எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. சரி சரி, நீ முடிவு பண்ணிட்ட. அது அம்மா வந்தது கொடுத்துடலாமா? ஆனா இவனுக்குள்ள ஒரு நாயும் குட்டி போட்ட மாதிரியே தெரியல. இது எப்படி வந்துச்சு? எப்படியோ வந்திருக்கு, இருக்கட்டுமேமா. இன்னும் உங்க அப்பா வந்துட்டாவ, நீங்களே கேளுங்க.
என்னாச்சு ராணி?
இங்க வந்து பாருங்க, இவளை எங்க காணும்னு பார்க்க வந்தா இவ என்னன்னா நாய்க்குட்டி கொஞ்சிக்கிட்டு இருக்கா. பாருங்களேன், எந்த தெருவுல லாந்துச்சோ தெரியல. அதை போய் தூக்கி வச்சிருக்காளே. நல்லதாமா இருக்கு, கிளீனா இருக்கு. வீட்டுக்கு கொண்டு வரணுங்க, விட்டுட்டு வாங்க கேட்க மாட்டேங்கிறா. அது அம்மா வந்தது கொடுத்துருவோம்ப்பா, அது வரைக்கும் நம்ம வீட்டுல வச்சு வளர்ப்போமே.
என்னதான் திவ்யா இவ்வளவு விவரமா சொல்லிட்டால, பிறகு என்ன?
உங்ககிட்ட சொல்லி ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல. என் பேச்சுக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு? நாய்க்குட்டியெல்லாம் வளர்த்தா நல்லாவா இருக்கும் வீடு, நல்லாதாமா இருக்கும்.
சரி திவ்யா, வீட்டுக்கு கொண்டு போ.
Thanks பா. என்னங்க நீங்க அவாதான் சொல்தானே, நீங்களும்?
பிள்ளை முகத்துல இருந்து சந்தோஷத்தை பாத்தியா ராணி? அவ சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அவளுக்கு அந்த நாய்க்குட்டியை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அவ அப்படி சந்தோஷப்படுறத பார்த்தது நமக்கு சந்தோஷமா தானே இருக்கு.
சரிங்க
சரி ராணி, நான் கடைக்கு போறேன். பிள்ளையில இந்த நாய்க்குட்டியை வச்சு திட்டாத, சரியா? அவங்க இஷ்டம் போல இருக்கட்டும்.
சரிங்க, திட்ட மாட்டேன்.
என் புள்ள என்னாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
வினோத் போயிட்டு வந்தாச்சா? ஆமாண்டா. என்ன சொன்ன அந்த கிழவி?